அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மதிய வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 30ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 14ஆம் தேதி மதிய வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கையில் போகிற ஆல் டபுள் பண்ணிட்டுங்க. பட்டர் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகள்கிட்ட இதை கொண்டு போய் சேருங்க. ரைட்டு, Dec 6 வரை டெல்டாவில் தொடரும் மழை, அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து புயல் வந்து கரெக்டாக மயிலாடுதுறைக்கு கிழக்கு லேட்டிடியூடு, அதாவது அச்சரேகையில் இருக்குது. ஆனால் மேகங்களை பார்த்திங்களா, சுத்தமாக எதுவுமே இல்லை. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வறண்ட காற்று முறிவு அதில் வந்து உள்ள, அதாவது டைவர்ஜென்ஸ் கன்வர்ஜென்ஸ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது வந்து காற்று உட்புகுதலும் வெளியிடுதலும், அதாவது வந்து உட்புகுதலே வந்து வறண்ட காற்று இருக்கிறதுனால சுத்தமாக மேக உற்பத்தி இல்லை. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தற்காலிகமானது தான். ஏன்னா வறண்ட காற்று, ஏன்னா அந்த வெயில் வரங்காட்டியும் எந்த நேரம் வேணும்னாலும் நிலையும் விலகி போயிடும். ஏன்னா வெயில் இருக்கிறது இப்போ மேகமூட்டமாக இருக்கிறதுனால நமக்கு தெரியாதே தவிர அதை விலகிடும். அதனால் நிகழ்வு இப்போ தாழ்வு மண்டலமாக ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் படிப்படியாக ஆகும்னு சொல்கிறாங்க. அவங்க 30 டாட்டு தான் இன்னும் சொல்லிகிட்டு இருக்காங்க. 25 நாட்டுக்கு வந்துருச்சு. ஆக்சுவலாக திரும்பி வந்து வீரியம் பெறுமா சென்னைக்கிட்ட போய், இல்லை இன்னும்? ஏன்னா நம்ம மயிலாடுதுறையே தாண்டலை, நம்ம சொல்கிற மாதிரி மரக்காணத்துக்கிட்ட போய் அப்படியே வந்து களைஞ்சி போய் அப்படியே ஒரு தாழ்வு பகுதியாக கடல்லையே திரும்பி அது வந்து தாழ்வு பகுதியாக, ஒரு தாழ்வு நிலை தாழ்வு பகுதியாக ஒரு சுழற்சியாகவோ வந்து நம்ம டெல்டா மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் வழியாக போகுமா அப்படிங்கிறது ஒரு செய்தி இருக்குது. இதில் வந்து இன்றைக்கி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இன்னும் இன்டென்ஸ் ஆகுமானா, இது வரைக்கும் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம், மணி 11. இது வரைக்கும் நல்ல காற்று, மயிலாடுதுறையில் மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆங்காங்கே மயிலாடுதுறை வந்து இப்போ சென்டர் பாயிண்ட் மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்குங்கிறதுனால இது பெஞ்சிக்கிட்டு இருக்கு. சுற்றி மேகம் இல்லை, முதலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் மேப்பை பார்த்துட்டு, அதாவது வந்து மாடல் மேப்பை பார்த்துட்டு ECMF பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு ரன்னு ஓடிச்சுன்னா இப்போ எப்போ தெரியுமாங்களா வந்து இது மாற்ற போகுது, 1:21க்கு வந்து இது வந்து 6 to 7 மணி டிஃப்ரென்ஸில் நாங்கள் வந்து இதை புதுப்பிப்போம். அதாவது ஒரு நாளைக்கு 3 டைம் தான் டைம். அதாவது பழசை தான் அது காட்டிகிட்டு இருக்கோம். நவுகாஸ்ட் அலர்ட்டு அது காட்டாது. ECMF வந்து 1:30 மணிக்கு மேலே தான் அது புதுப்பிக்க போகுது. GFSஐ பார்த்தீங்கன்னா இப்போ 11 மணி சொன்னேன்னா 11:59க்கு GFS வந்து அதனுடைய மாடல் ரன்னை மாற்ற போகுது. ரைட்டுங்களா? 8 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அது மாற்றும். நம்ம வந்து காலையில் நைட்டு என்ன நடந்துச்சோ அதே தான் காலையிலையும் காட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம சேட்டலைட்டு பார்க்குறதும் வேறு சில மேப்புகளை பார்க்குறதும் தான் நல்லது. நீங்கள் வந்து விண்டி மேப்பையே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது பழசை தான் காட்டும், புதுப்பிக்கப்பட்டதை காட்டாது. ஐக்கானை பார்த்தீங்கன்னா 4:17க்கு தான் அது வந்து மாற்றவே போகுது. ரைட்டுங்களா? இன்னும் 5 மணி நேரம் 6 மணி நேரம் இருக்குது. அதுக்கப்புறம் ஐக்கானும் அதே மாதிரி தான் காட்டும். அதுவும் ஆக்சஸும் அந்த மாதிரி தான். இது எதுக்காக நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து விண்டி மேப்பை பார்த்துட்டு ஏங்க இங்கே தாங்க சுற்றிக்கிட்டு இருக்கு, கிட்ட வந்துருச்சு, அதெல்லாம் வந்து போன ரன்னில் எடுத்தது. போன ரன்னில் எடுத்ததை தான் நம்ம வந்து இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 8 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து அது உண்மையான நிலமை என்னன்னு தெரியும். அதுவும் மாற்றிக்கும். ரைட்டுங்களா? ஆக்சஸ்ஸு எப்போ 12:48க்கு மாற்ற போதான். ரைட்டுங்களா? இது எல்லாமே அந்த விண்டி மேப்பில் போனீங்கன்னா அந்த செட்டிங்ஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். எங்களுடைய தரவுகளை பற்றின்னு போட்டிருப்பாங்க. முன்னேறுப்பு மாதிரி ஆக்சஸின் அது வந்து அந்த இதை போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் இதை நான் காட்டுறேன். ஏன்னா மாடலை பார்த்துட்டு சொல்கிறதுங்கிறது வந்து அது வந்து ஒரு ஒரு நவ் காஸ்ட்டுக்கு சரியாக இருக்காது, அவ்வளோதான். இப்போ வந்து இப்போ எங்கே இருக்குது அச்சரேகை தீர்க்க ரேகை பார்த்தீங்கன்னா 11.1 நார்த்து, 80.6 ஈஸ்ட்டு இருக்குது. இது வந்து கிட்டக்கிட்ட நம்ம மயிலாடுதுறை தான். நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். சாதாரண நம்ம மேப்பில் போட்டு பார்த்தீங்கனாலே ஒரு டாட் வச்சு பார்த்துட்டிங்கனாலே அதில் வந்து மேலே அச்சரேகை தீர்க்க ரேகை காட்டுவாங்க. ரைட்டுங்களா? லேட்டிடியூடு லாங்கிடியூடுன்னு காட்டும். அதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்ம கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அந்த கிரே கலரில் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் வறண்ட காற்று. இந்த வறண்ட காற்றினுடைய வீடு, வறண்ட காற்றுனா ஒன்றும் இல்லை, குளிர் காற்று. குளிர் காற்று அதிகமாக இருக்கிறதுனால வெப்ப நீராவியை எடுக்கலை. எடுக்காததுனால மயிலாடுதுறை இருந்தும் நமக்கு லேசான மழை இப்போ பெஞ்சிட்ருக்கு. பல இடங்களில் மழையே நின்று போச்சு. மழை நின்று போச்சுன்னு அவங்க இருக்காங்க. எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மேலே போச்சுன்னு வச்சிங்களேன், புதுச்சேரி கிட்ட மேற்கு காற்று நமக்கு வரும். ரைட்டுங்களா? வறண்ட காற்று இருக்கிறதுனால மேற்கு காற்று நமக்கு வரும். தென்மேற்கு காற்று வர்றதுனால ஈரப்பதமிக்க காற்றாக அது இருந்துச்சுன்னா பழையபடி சுழற்சிக்கு மேற்கே தென்மேற்கே ஆழ்ந்த மேகங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கான எக்ஸாம்பிள்ஸும் ஏற்கனவே நிறைய இருக்குது. அதனால் சுழற்சிக்கு வடக்க வடகிழக்க தான் மேகங்கள் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது எதுக்காக சொல்கிறேன்னா, டெல்டாவில் மழை இதோடு விட்டு போச்சு அப்படிங்கிறது வந்து கிடையாது இன்னையை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் 6ஆம் தேதி வரைக்கும், டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்க போது இந்த சுழற்சி போய் தாழ்வு பகுதியாக திரும்பி டெல்டா மாவட்டங்கள் வழியாக தான் வரப்போகுது. அப்போ வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இது அந்த பக்கம் போயிடுச்சுன்னா தான், அதாவது வடக்க போயிடுச்சுன்னா தான் மேற்கு காற்று வந்துடும். இது இப்போ வந்து திரும்பி இந்த பக்கம் வந்துருச்சுன்னா பழையபடி கிழக்கு காற்று வந்துடும். வடகிழக்கு பருவ காற்றில் கிழக்கு காற்று வந்துச்சுன்னா கடுமையான மழையை தரும். அதாவது வந்து கன்வர்ஜென்ஸ் டைவர்ஜென்ஸு எவ்வளோ வீக்காக இருக்குங்கிற டைவர்ஜென்ஸு அதாவது கன்வர்ஜென்ஸ் வந்து நல்லா இருக்குது, இம்பேக்டாக இருக்குது, டைவர்ஜென்ஸு வீக்காக இருக்குது. அதனால் வர்ற பிரச்சனை தான். உள்ளே இருக்கிற காற்றும் வெளியே வர்ற காற்றும் இருக்கிறதுனால சரியான ரேஷியோவில் இல்லாதனால, அதுவும் இல்லாமல் குளிர்காற்றும் வெப்பக்காற்றும் சரியான ரேஷியோ இல்லாததுனால மேகங்கள் சரியாக உருவாகலை. இவ்வளோ 40 கிலோமீட்டர் கிட்டே இருந்து ஒரு புயல் அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு இவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில் இருக்குங்கிறது வந்து ரொம்ப ஒரு இது. நாங்கள் எதிர்பார்த்ததில் எந்த விதமான தப்பும் கிடையாது. வானிலை ஆய்வு மையமே பெரிய பெரிய மெத்த படித்தவங்களே அவங்களே வந்து குழம்பி போய் தான் இருக்காங்க. குழம்பி போயிருக்காங்கன்னு இல்லை, ஏன்னா டேட்டா அந்த மாதிரி இருக்குது. இதை யாருமே எதிர்பார்க்கல இதை. அதனால் வீக் கன்வர்ஜென்ஸு, நல்ல ஒரு டைவர்ஜென்ஸு இருக்குது. ரைட்டு, வீக் டைவர்ஜென்ஸும் கன்வர்ஜென்ஸும். விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.